Sri Amman impon works அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, வேல் காப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே வேலில் வந்து பார்த்திங்கன்னா மோதிரம், சரிங்களா? வேலும் அந்த பால்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு மோதிரம் வந்து பாருங்கள், அந்த மாடல் வந்து புதுசாக தயார் பண்ணியிருக்கிறோம். இது நிறைய இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு, சரிங்களா? இந்த வேல் வச்ச மாதிரி இந்த மாடல் மோதிரம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த மோதிரம் வேல் வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரனுடைய வடிவம். பூசம் அப்படின்னாவே நம்ம என்ன சொல்கிறோம்? தைப்பூசம் அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய வேல் அது வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரத்தினுடைய வடிவமான வேல். பூச நட்சத்திரம் தாங்க குரு பகவான் வந்து உச்சமடைகிறார். அப்படின்னா என்ன? குரு அப்படின்னா குழந்தை, குரு அப்படின்னா பணம், குரு அப்படின்னா சுபகாரியங்கள். எல்லா விதமான சுபகாரியங்களுக்கும் காரணகர்த்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். பணம், பொருளாதார வளர்ச்சி அப்படின்னா அதுக்கு காரணகர்த்தா யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் குரு பகவான் தான், சரிங்களா? குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் குரு தான் மெயினாக பார்ப்பாங்க. குரு தான் குழந்தை. ஸோ அந்த குரு கடகராசியில் பூசம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் அவர் உச்சமடைகிறார். இந்த பூச நட்சத்திரத்துடைய வடிவம் தான் பாருங்கள் வேல், சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, பூச நட்சத்திரத்துடைய இன்னொரு மரம் எதுன்னு கேட்டிங்கன்னா அரச மரம். அரச மரம் இலை பாருங்கள், இதே மாதிரி தான் இருக்கும். ஒரு பக்கம் முனை கூர்மையாக இருக்கும், அந்த காம்பு பகுதியில் வேல் மாதிரியான அந்த வடிவத்தில் தான் இருக்கும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னா, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா பெண்கள் வந்து அந்த அரச மரத்தை நீங்கள் சுற்றிட்டு வாங்க, ஒரு 11 முறை சுற்றுங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னாங்க. அப்போது அந்த அரச மரத்தை சுற்றும் போது அதனுடைய காற்று, மரத்தினுடைய காற்று படும் பொழுது கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய சில நச்சுத்தன்மைகள் விலகி அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாகுது அப்படிங்கிறத இப்போ வந்து அறிவியல் ரீதியாகவும் நிரூபணமாயிருக்கு. ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்னே, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஆக இந்த பூச நட்சத்திரத்துக்கு வடிவான வேல் அணியிறது அப்படிங்கிறது ஏறக்குறைய நீங்கள் குரு பகவானையே ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி தான், சரிங்களா? ஸோ அந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடல் வந்து நாங்கள் இப்போ புதுசாக போட்டிருக்கிறோம். அது மட்டும் இந்த கல் மோதிரமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல்பட்டிங்லேயே நாங்கள் போட்டிருக்கோம். இது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கீழே விழுகாது, சரிங்களா? ரெகுலராக யூஸ் பண்ணிங்கன்னா தங்க மாதிரியே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆமை மோதிரம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய போயிட்டுருக்கு. ஆமை வந்து அதனுடைய என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஆமை அப்படிங்கிறது அதனுடைய வடிவம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது ஒரு யோகமான அந்த வடிவம். அந்த வடிவம் தாங்க யோகம். அதனால தான் மலேசிய நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னுமே வீட்டுக்கு முன்னாடி பெரிய தொட்டி கட்டி அதில் ஆமை வளர்த்திட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு ஐதீகமே இருக்குது. ஆமை புகுந்த வீடு உருப்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த ஆமை இல்லைங்க. முயலாமை, இயலாமை. எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு முயலாமைன்னு பேர். எந்த எதுக்குமே ஒரு லாய்க்கில்லாதது இயலாமை. அந்த ஆமை தான் ஆகாது, இந்த ஆமை நல்லது தான். ஓகேங்களா? இந்த வடிவம் நன்மையை தருகிறது. சரி, அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி எழுத்து வச்ச மாதிரி மோதிரங்கள் வந்து இருக்குது. உங்கள் இன்சிலுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வர உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.